சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெற்ற உலக பொருளாதார மாநாட்டில் மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம் ஆகிய மாநிலங்கள் பல லட்சம் கோடி அளவிற்கு முதலீட்டை ஈர்த்த நிலையில் தமிழகத்தில் தொழில் தொடங்க எந்த ஒரு நிறுவனத்தோடும் ஒப்பந்தமும் கையெழுத்தாகவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. டாவோஸ் மாநாட்டில் பிற மாநிலங்கள் முதலீடுகளை ஈர்த்த நிலையில் தமிழகம் எந்த ஒப்பந்தமும் செய்யவில்லை என எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். ஸ்டாலின் அரசு முதலீடுகள் குறித்த வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டை சேர்ந்த தொழில்துறை அமைச்சரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார். ஆனால் தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு முதலீடுகளை ஈர்க்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளார் என்ற விவரம் தெரியவில்லை. பிற மாநிலங்கள் எல்லாம் தீவிர முயற்சி மேற்கொண்டு இந்த கூட்டத்திலும் முதலீடுகளை ஈர்க்க நடவடிக்கை எடுத்த நிலையில் தமிழ்நாட்டின் சார்பாக இதில் கலந்து கொண்ட அமைச்சர் எந்த புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கையெழுத்திடவில்லை என்பது வருத்தம் அளிக்கிறது. இதிலிருந்து விடியா திமுகவின் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் கூறுவது போல் தமிழகத்திற்கு பலரும் போட்டி போட்டுக் கொண்டு முதலீடு செய்ய விருப்பம் தெரிவித்து வருவதாக கூறுவதில் எந்தவித உண்மையும் இல்லை என்பதையே இது காட்டுகிறது. உண்மையான முதலீட்டாளர்கள் தமிழ்நாட்டை நாடி வருவதாக தற்போது டாவோஸ் நகரில் நடைபெற்ற மாநாட்டில் பெறப்பட்ட முதலீட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எவ்வளவு, உண்மையில் இதுவரை பெறப்பட்ட முதலீடுகள் எவ்வளவு என்பது பற்றியும் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் அரசு இதுவரை அது பற்றிய நிறுவனம் வாரியான விவரங்களை வெளியிட தயக்கம் காட்டுவது ஏன் என எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். இந்நிலையில் டாவோஸ் மாநாட்டில் தமிழகத்திற்கு முதலீடு ஈர்க்கவில்லை என எடப்பாடி பழனிசாமியும் தமிழகம் பொருளாதாரத்தில் சரிந்து வருகிறது என ஆளுநர் ரவியும் விமர்சித்த நிலையில் இதற்கு பதிலளிக்கும் வகையில் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா டாவோஸ் மாநாட்டில் நடந்தது என்ன என விளக்கம் அளித்துள்ளார். அதில் சுவிட்சர்லாந்து நாட்டின் டாவோஸ் நகரில் நடந்த சர்வதேச அரங்கில் தமிழ்நாடு தனி முத்திரையை பதித்தும் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஆண்டுதோறும் இங்கு நடைபெறும் உலக பொருளாதார மன்றத்தில் முந்தைய அதிமுக ஆட்சியின் பத்து ஆண்டு காலத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பில் எவரும் எட்டி கூட பார்க்கவில்லை. டாவோஸ் நகரில் நடந்த உலக பொருளாதார மன்ற கூட்டம் என்பது முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போடுவதற்கான அரங்கமல்ல. இதை அண்டை மாநிலமான ஆந்திர பிரதேச முதலமைச்சர் அவர்களும் தெளிவாக விரிவாக பொருளாதார அறிவாற்றல் உள்ள அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் தெரிவித்திருக்கிறார். உலகளாவிய தொழில் வளர்ச்சி எந்த திசையில் பயணிக்கிறது, அதற்கேற்ப உலகில் உள்ள நாடுகள் தமது தொழில் கொள்கைகளை எப்படி வகுத்துள்ளன, அடுத்தடுத்த ஆண்டுகளில் எந்தெந்த துறையில் முதலீடுகள் பெருகும் உள்ளிட்ட தகவல்களை அறிந்து கொள்ளவும் பரிமாறிக்கொள்ளவுமான உலக நாடுகளின் சந்திப்பு மையம்தான் டாவோஸ் உலக பொருளாதார மன்றம். தமிழ்நாடு அரசின் சார்பில் அதில் பங்கேற்று உலக நாடுகளில் எவற்றுடன் தொழில் கட்டமைப்பை மேம்படுத்தலாம் என்பதற்கான சந்திப்புகள், புதிய நிறுவனங்களுடனான கலந்துரையாடல்கள், தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதற்கு உகந்த சூழல் உருவாக்கப்பட்டிருப்பது தொடர்பான விளக்கங்கள் ஆகியவற்றை முன்னெடுக்கும் அருமையான வாய்ப்பு அமைந்தது. தமிழ்நாட்டில் பரவலாக்கப்பட்ட முறையில் பல தொழிற்சாலைகள் உருவாக்கி வேலை வாய்ப்பை வழங்கி உற்பத்தியை தொடங்கியிருப்பது குறித்த விவரங்களை டாவோஸில் சந்தித்த உலக நாடுகளின் நிறுவனங்களிடம் விளக்கி அவர்களை தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட சந்திப்புகள் நடந்துள்ளன. சிங்கப்பூர் நாட்டின் துணை பிரதமர் கான் கிம் யோங் அவர்களுடனான சந்திப்பு, ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் பொருளாதாரத்துறை அமைச்சர் அப்துல்லா பின்டோ கல் மாரி அவர்களுடனான சந்திப்பு, சவுதி அரேபியாவின் தொழில் மற்றும் கனிம வளத்துறை மூத்த அமைச்சர் பந்தர் அல் ஹுஹைப் அவர்களுடனான சந்திப்பு, பின்லாந்து நாட்டின் வெளிநாட்டு வர்த்தகம் மற்றும் கூட்டுறவு வளர்ச்சித்துறை அமைச்சர் வில்லி டாவியோ சந்திப்புகள் நடைபெற்றதாக தெரிவித்துள்ளார். மேலும் தொழில் சூழலியல் கட்டமைப்பு கொண்ட தமிழ்நாட்டில் தனது உற்பத்தி அடித்தளத்தை விரிவுபடுத்தும் வகையில் மின்னணு துறையில் முன்னணி வகிக்கும் நிறுவனம் சாதகமான பதிலை அளித்துள்ளது. டாவோஸ் உலக பொருளாதார மன்றத்தில் இந்தியா பெவிலியனை வைக்கும் நிகழ்விலும் தமிழ்நாட்டிற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு மராட்டிய மாநில அமைச்சர் மற்றும் சில மாநிலங்களின் அமைச்சர்களுடன் இணைந்து அந்த நிகழ்வில் பங்கேற்று தமிழ்நாட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளில் உருவாக்கியுள்ள தொழில் வளர்ச்சியையும் தொழில் கட்டமைப்புகளையும் புதிய முதலீடுகளுக்கான சூழலையும் விளக்கி ஏற்கனவே தொழில்துறையில் வளர்ந்துள்ள மாநிலங்களுடன் ஒருங்கிணைந்து இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு தமிழ்நாடு ஆற்றி வரும் முக்கிய பங்கினை குறிப்பிட்டேன். இந்தியாவில் உள்ள தொழிற்சாலைகளில் பணியாற்றும் பெண்களில் நாற்பத்தி மூன்று சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகளில் பணியாற்றுகிறார்கள் என்பது உலக அரங்கில் வியப்புடன் கவனிக்கப்படுகிறது. பல மாநிலங்களில் உள்ள ஒரு நாட்டில் ஒரே ஒரு மாநிலம் எப்படி இந்த அளவிற்கான பங்களிப்பை செய்ய முடிகிறது என்பது குறித்தும் மற்ற நாடுகளும் அறிந்து கொள்ளும் வகையில் டாவோஸ் உலக பொருளாதார மன்றத்தின் உமன் இன் டெக் ஹப் அமர்வில் தமிழ்நாடு மட்டுமே பங்கேற்கும் வாய்ப்பு அமைந்தது. டாவோஸ் நகரில் நடைபெற்ற உலக பொருளாதார அமைப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கூட்டத்தில் திமுக அரசு சாதித்தது என்ன என கேள்வி எழுப்பியிருக்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பொருளாதாரத்தில் தமிழ்நாடு என்ன சாதித்தது என்பதை பிரதமருக்கான பொருளாதார ஆலோசனை குழுவின் அறிக்கையை கொஞ்சம் புரட்டி பாருங்கள். இந்திய அளவில் இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருப்பதை அறிந்து கொள்ளாமல் அற்பத்தனமாக அறிக்கை விட்டிருக்கிறார் பழனிசாமி.
இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தமிழகத்தின் பங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ஒன்றில் எட்டு புள்ளி ஏழு சதவிகிதமாக இருந்தது. அது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் எட்டு புள்ளி ஒன்பது சதவிகிதமாக உயர்ந்துள்ளது. தனிநபர் வருவாயை பொறுத்தவரை தேசிய சராசரியோடு ஒப்பிடுகையில் தமிழகத்தின் சராசரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் நூத்தி எழுபத்தி ஒன்று புள்ளி ஒன்று சதவிகிதமாக உயர்ந்துள்ளது. தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கேரளா ஆகிய ஐந்து மாநிலங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தோராயமாக முப்பது சதவிகித பங்கினை கொண்டிருக்கின்றன என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உலக நாடுகள் வியக்கும் வகையில் தமிழ்நாட்டின் தொழில் கட்டமைப்பும் பெண்களின் பங்களிப்பும் திராவிட மாடல் அரசின் செயல்பாடுகள் டாவோஸ் உலக பொருளாதார மன்றத்தில் கவனம் ஈர்த்துள்ள நிலையில் மாநிலத்தின் மீது எவ்வித அக்கறையும் இல்லாமல் வெறும் அவதூறுகளை அரைவேக்காட்டுத்தனமாக எங்கேயோ கிண்டி தருவதை ஆளுநரும் எதிர்க்கட்சித் தலைவரும் மென்று கொண்டிருக்கிறார்கள் என டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.